ஓம் நமச்சிவாய. உலகையாளும் இனிய நாமம் ஓம் நமச்சிவாய. உணர்வையாளும் இதய கீதம் ஓம் நமச்சிவாய. கடவுளான சிவபெருமானுக்கு கொண்டாடப்படும் இந்த மகா சிவராத்திரி மகா விரதம் ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் வரும் தேய்பிறை சதுர்த்தி திதியில் சிவ சிந்தனையோடு இரவில் கொண்டாடப்படும் விழாவாகும். இந்த சிவராத்திரி சிவனுக்கு மிக உகந்த இரவாக கருதப்படுகிறது. மகா சிவராத்திரி அன்று சிவபக்தர்கள் இரவு முழுவதும் கண்விழித்து சிவபெருமானை நினைத்து விரதம் இருந்தால் நினைத்த காரியம் நடக்கும். நாம் செய்த பாவங்கள் நீங்கி சிவபெருமான் நம்மை காப்பாற்றுவார் என்றும், அன்றைய தினம் முறையாக விரதத்தை கடைபிடித்தால் சிவபெருமானின் பூரண ஆசீர்வாதம் கிடைக்கப்பெற்று வாழும்போதே மனநிறைவுடன் வாழலாம் என நம்பப்படுகிறது. நாம் இந்த பதிவில் மகா சிவராத்திரி உருவான வரலாறு, விரதம் கடைபிடிக்கும் முறைகள் மற்றும் அதன் பலன்களை பற்றி நாம் இந்த காணொளியில் காண இருக்கின்றோம். நான் உங்கள் கார்த்திகேயன். வாங்க பார்க்கலாம். ஓம் நமச்சிவாய. இந்து மதம் என்பது மதம் இல்லை, வாழ்வியல் நெறிமுறை. எப்படி ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்று சொல்லும் நெறிமுறை. முனிவர்கள், சித்தர்கள், ஞானிகள் மூலம் மக்களுக்கு இறைவனால் சொல்லப்பட்ட விதிமுறைகள் என்பதே நிதர்சனமான உண்மை. சிவராத்திரி என்பது விழா அல்ல, அது மனதை கட்டுப்படுத்தும் மகா விரதம். அதனால் இதை கொண்டாடுகிறோம் என்று சொல்வதை விட மகா விரதம் இருந்து வழிபடுகிறோம் என்று சொல்வதே சரி. சிவராத்திரி என்றால் பட்டினி கிடப்பது, கண் விழிப்பது, கோவிலுக்கு போவதுடன் நின்றுவிடாமல் இதன் தத்துவம் உணர்ந்து இந்த விரதத்தை கடைபிடித்தால் வாழ்க்கை என்றால் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். நம்முடைய மனது சந்திரனின் இயக்கத்தை பொறுத்து செயல்படுகிறது. சந்திரன் வளரும் நாட்கள் பதினைந்து, தேயும் நாட்கள் பதினைந்து. இதில் தேய்பிறையின் பதினாலாவது நாள், அதாவது அமாவாசைக்கு முந்தைய நாள், சந்திரன் ஏறத்தாழ மறைந்து விடுகிறது. நம் மனமும் இப்படித்தான். ஒரு நாள் ஒன்றை அடைந்தே தீர வேண்டும் என்ற ஆசை பொங்கும். அடுத்த நாளே அது எதற்கு, அதனால் என்ன பயன் என எண்ணி அந்த எண்ணம் தேய்ந்து போகும். மறுநாளே அதே ஆசையின் மீது மறுபடியும் ஆசை ஆரம்பித்து விடும். இப்படி நிலையில்லாமல் இருப்பதுதான் நம்முடைய மனது. மனித மனம் ஒரு நிலைப்பட தியானம் அவசியம். அலைப்பாயும் மனதை சிவத்தின் மீது வைத்து எங்கும் போகாமல் கட்டி போட வேண்டும். அப்படி கட்டி போட்டாலும் அமாவாசைக்கு முந்தைய நாள் சந்திரனின் சிறு கீற்று போல மனதின் ஏதோ ஒரு மூலையில் முந்தைய ஆசை எண்ணங்களின் சிறு வடிவம் புதைந்துதான் இருக்கும். அதையும் ஒழித்தால்தான் நாம் பிறவியிலிருந்து விடுபட்டு சிவனை அடைய முடியும். அதற்காக சிவனை வழிபடும் நாளே சிவராத்திரி. இந்த தத்துவத்தை உணர்த்தத்தான் சிவனை லிங்க வடிவில் வழிபட்டனர் நம் முன்னோர். லிங்கத்தின் அமைப்பு ஏறத்தாழ முட்டையின் வடிவு போல இருக்கிறது. ஏனென்று பார்த்தால் இந்த லிங்கத்திற்கு முதலும் இல்லை, முடிவும் இல்லை, சுற்றி சுற்றி போய்கொண்டே இருக்கும். அதே போன்றுதான் சிவனும் முதலும் முடிவும் இல்லாதவர். மனிதர்களுக்கு அப்படி கிடையாது. நமக்கு பிறப்பு என்னும் முதலும் மரணம் என்னும் முடிவும் இருக்கிறது. இது நாம் செய்யும் பாவ புண்ணியத்திற்கேற்ப பல பிறவிகளை தருகின்றன. சிலர் ஏழு பிறவி என்று மனிதர்களுக்கு கணக்கு சொல்லுவர். ஏழு பிறவி என்பதே சரியான கூற்று. நம் பாவக்கணக்கு கரையும் வரை மீண்டும் மீண்டும் பூமியில் எழுந்து கொண்டே இருப்போம். பிறவி சூழலில் இருந்து விடுபட ஏதாவது வழி இருக்கிறதா என்றால் இருக்கிறது. அதற்கு ஒரு மந்திர வார்த்தையை நம் முன்னோர் சொல்லி இருக்கின்றனர். அதுதான் அன்பே சிவம். பிற உயிர்களையும் தம்மை போல கருதி அன்பு செலுத்த வேண்டும். பொதுவாக பிரதோஷம் நடைபெற்ற அடுத்த நாள் சிவராத்திரி வருகிறதே, இதற்கு என்ன அர்த்தம் என்று பார்க்கும்போது புராண விதிகளின்படி அழிவே இல்லாமல் அமிர்தம் கடையப்படுகிறது. கடைப்பவர்கள் தேவர்களும் அசுரர்களும். மந்தாரமலை மத்து கடையும் போது முதலில் ஆழம் காலம் என்கிற இரண்டு விதமான விஷம் வருகிறது. உலக மக்களை ரட்சிக்கும் பொருட்டு சிவன் அதை பருகுகிறார். உமையாகிய சக்தி அதை கண்டத்தில் நிறுத்தி வைக்கிறார். எனவே சிவன் திருநீலகண்டர் என்று போற்றப்படுகிறார். ஆனால் இதற்கு பின்னால் தெளிவான யோக விஷயங்கள் மறைந்துள்ளன. முதலில் நந்தியின் கொம்பின் நடுவில் நின்று தாண்டவமாடுவது குறித்து பார்ப்போம். திருமந்திரத்தில் ஐந்து கரத்தனை, யானை முகத்தனை, இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை, நந்தி மகந்தனை, நாண கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இந்த பாடலை படிக்கும்போது நமக்கு ஒரு சந்தேகம் வரக்கூடும். விநாயகர் சிவனின் மகன்தானே, நந்தி மகன் என்று குறிப்பிடப்பட்டு இருக்கிறதே என்று.
சிவபெருமானே நந்தி தேவனாக குருவாக வந்தார் என்றும் சொல்வார்கள். அப்படி என்றால் வாகனமாக காட்டுவது எதனால்? இதில் உள்ள சூட்சமத்தை நந்தனாரின் பாடலில் உள்ள ஒரு வரியில் கேட்கலாம். அதாவது அவரை கோவிலுக்குள் அனுமதிக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர் ஜாதியில் குறைந்தவர். ஆனால் பக்தியில் அவருக்கு ஈடு சொல்ல அன்று யாருமே இல்லை. சரி, வாசலில் நின்று எட்டி பார்க்கலாம் என்றால் இந்த நந்தி மறைக்கிறது. அதை அவர் நான் செய்த பாவங்கள் அல்லவா இப்படி நந்தியாக வந்து குறுக்கே நிற்கிறது என்பார். ஆக சிவபெருமானை நாம் அடைய தடையாக உள்ள வினைகள் எங்கே இருக்கும்? நாம் உயிர் சக்தியில் பதிந்திருக்கும். அந்த உயிர் சக்தியே நமக்குள் இருக்கும் நெருப்பாகிய குண்டலினி. அதாவது நம் தீ என்பதே நந்தி என்று அழைக்கப்படுகிறது. அசையாமல் இருக்கும் பேராற்றல் சிவம். அவரே இயக்கும் வல்லமையுள்ள சக்தியாக நம் உடலில் உயிராக விளங்குகிறார். இதையே குண்டலினி சக்தியாகிய நந்தியின் மேலேறி அமர்ந்திருப்பது போல் காட்டப்படுகிறது. விநாயகர் பார்வதி தேவியின் பிள்ளை என்று சொல்வார்கள். சிவத்தின் சக்தி அம்சமே குண்டலினியாகி நம் மூலாதாரத்தில் உரைகிறது. எனவே மூலாதாரத்தின் கடவுளாக கணபதியை குறிப்பிடுகின்றனர். விநாயகரின் உருவமே யோகத்தை உணர்த்துவது என்பதை விநாயகர் அகவல் மூலம் ஔவை நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறார். குண்டலினியானவளை உச்சிக்கு ஏற்றி சிவத்தோடு கலக்கும்போது அமிர்தம் உண்ணலாம். குண்டலினி உச்சியில் இருக்கும்போது உச்சியில் சிவதாண்டவம் காணலாம். எல்லாமே யோக விஷயங்களின் குறிகாட்டிகளாகவே திகழ்கின்றன. பாற்கடல் நம் உடல், நம் முதுகுத்தண்டே மந்தார மலை, வாசி எனப்படும் சுவாசமே வாசுகி. இடகலை பின்கலை என்பது தேவர்கள் அசுரர்கள். வாசி யோகத்தின் மூலம் தவம் செய்யும் போது குண்டலினியானவள் மேலேறும் போது முதலில் நமது பாவ வினைகள்தான் மேலேறும். அது அநாகதம் வரும்போதே, அதாவது ஆத்மலிங்க தரிசனம் காணும் போதே இறையாற்றலோடு கலக்கிறது. அவ்வாறு கலந்தால் எல்லா தவ பலனும் வீணாகிவிடும் என்று குண்டலினி தேவியானவள் அதை விஷத்திற்கு மேலேறாமல் தடுத்து விடுகிறாள். விஷத்திற்கு மேலே பாவம் நீங்கிய சுத்த சக்தியை சிவத்தோடு ஒன்று சேர்ந்து சாதகனுக்கு அமிர்தம் கிடைக்க செய்யும். பிரதோஷம் என்றால் பகல் முடிந்து சூரியன் அஸ்தமிக்கும் காலம் என்பார்கள். அதற்கு இன்னொரு பொருளும் உண்டு. அதாவது ஒடுங்கும் நேரம். எல்லா புலன்களும் ஒடுங்கி மகாசக்தி மேலேறும் நேரம். ஸ்ரீவித்யை மார்க்கத்தில் தோள்கண்டம் நீள்கண்டம் என்று சொல்வார்கள். அண்டத்தையும் பிண்டத்தையும் இணைக்கும் கண்டமாகிய தொண்டை பகுதியை குறித்து சொல்லுவார்கள்.
பக்தர்களை ரட்சிக்கும்படி அவர்களது பாவமாகிய விஷத்தை சிவன் ஏற்றுக்கொள்வார். ஆனால் மகா சக்தியானவள் அது மேலேறினால் எல்லாம் கெடும் என்று அதை கண்டத்தில் நிறுத்தி விடுகிறாள். ஆக பிரதோஷ வேளையில் ஒடுங்கும் நேரத்தில் நமது பாவங்களை சிவன் ஏற்றுக்கொள்வார் என்றுதான் பிரதோஷமும், இதற்கு முன்னால் நம் முன்னோர்களின் பாவத்தை ஏற்றுக்கொண்டதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும், பூமியில் உள்ளவர்கள் காலத்தை அறிந்து கொள்ளும் பொருட்டு சந்திரனை தேய்ந்து வளர செய்து அருளியதற்காகவும், அவ்வாறு தேயும் போது அமாவாசையை ஒட்டிய காலங்களில் ஏற்படும் பலவீனத்தை சரி செய்வதற்காகவும் சிவராத்திரி பூஜை ஏற்படுத்தப்பட்டது. நாம் இன்றும் பல மக்களிடம் ஒன்று கேள்விப்படுகிறோம். பதிமூன்றாம் நாள், பதிமூன்றாம் எண். இந்த எண்ணை கண்டு நிறைய பேர் பயப்படுவார்கள். இதில் ஆச்சரியம் என்னவென்றால் நம் முன்னோர்களுக்கும் அந்த நம்பிக்கை இருந்தது. பதிமூன்றாவது நாளான திதி அன்று பிரதோஷ வேளையில் பூமிக்கு வானிலிருந்து விஷத்தன்மையையும் தீய சக்திகளும் வருவதாக நம்பிக்கை இருக்கிறது. அந்த வேளையில் பூஜை செய்து உலகை காக்க வேண்டுவதே பிரதோஷ பூஜை என்றும், அந்த நேரத்தில் முறைப்படி, அதாவது ஆகம விதிப்படி கட்டப்பட்ட கோவில் இருந்தால் அந்த விஷத்தன்மை உள்ள தீய சக்தியின் பாதிப்பு ஏற்படாது என்ற கருத்தும் நிலவுகிறது. எது எப்படியோ எல்லா பாதைகளும் வழிபாடுகளும் யோகமும் எதுவாயினும் பலன் இறைவனை அடைவதே. என்ன சற்று முன் பின்னாக அமையும். சிவராத்திரி எதனால் என்று புராணக் கதைகள் கேட்டிருக்கிறோம். ஒரு வேடன் புலிக்கு பயந்து மரத்துக்கு மேலே ஏறி அமர்ந்திருந்ததும், அது வில்வ மரம் என்பதும், தூக்கம் வராமல் இருக்க ஒவ்வொரு இலையாக பறித்து கீழே போட்டு கொண்டிருக்க அது கீழே இருக்கும் சிவலிங்கத்தில் விழுந்ததனால் அவனுக்கு சிவதரிசனம் கிடைத்தது. அதுவே சிவராத்திரி என கொண்டாடப்படுகிறது என்று கேள்விப்பட்டு இருக்கிறோம். மற்றொரு புராணமும் உண்டு. நான்கு முகம் கொண்ட பிரம்மனும் பெருமாளும் தங்களுக்குள் சொற்போரிட்டு தன்னை தேடின பொழுது சிவபெருமான் திருவுளம் கொண்டு மாசி திங்கள் பதினான்காம் நாள் திங்கட்கிழமை திருவோணம் கூடிய நல்ல நாள் ராத்திரி பதினான்கு நாழிகையில் மகேஸ்வர மூர்த்தியாக அடியும் முடியும் காட்டாமல் அவ்விருவருக்கும் காட்சி அளித்து பிரம்மதேவன் சிவனாரின் திருமுடியை கண்டதாக பொய்யும், பெருமாள் திருஅடியை காணவில்லை என்று மெய்யும் விளம்பினபடியால் நான்முகனுக்கு கோவிலே இல்லாமல் போவது என்ற சாபமும், பெருமாளுக்கு காத்தல் சிறப்புரிமை உண்டாக கடவது என்று வாழ்த்தும் அருளினதன்றி அக்காட்சி ஒரு மூன்றே முக்கால் நாழிகை அளவு விளங்கி மற்ற தேவர்கள் எல்லாரும் கண்டுள்ளமையால் லிங்கோற்பவ காலமே முகூர்த்தம் என்றும், இரவில் பரமசிவன் மகேஸ்வர மூர்த்தியாக தோன்றினபடியால் சிவராத்திரி என்றும் பெயர் பெற்றது. வேடனானவன் இதே நாளில் வில்வத்தால் சிவபெருமானை அர்ச்சித்ததால் சிவ தரிசனம் பெற்றான் என்பதே உண்மை ஆகும். ஆனால் இதற்கு பின்னால் விஞ்ஞான ரீதியான காரணமும் உள்ளது. பொதுவாக ஒவ்வொரு அமாவாசை, பௌர்ணமி அதற்கு முன்பின் தினங்களில் பூமியில் சந்திரனுடைய காந்த சக்தியில் மாற்றம் ஏற்பட்டு சகலவிதமான ஜீவராசிகளும் மனநிலை தடுமாற்றத்திற்கு ஆளாகி அந்த நேரத்தில் உதிக்கும் எண்ணங்களினால் செயல்படும் செயல்களின் விளைவாக துன்பங்களை அனுபவிக்கின்றனர். இது அவர்களை அறியாமலேயே ஒவ்வொரு மாதமும் நடந்து கொண்டு இருக்கிறது. காரணம் என்னவென்றால், சந்திரன் மனோகாரகன், மனதையும் அதன் எண்ணங்களையும் ஆள்பவன். மனநோயாளிகள் அமாவாசையை ஒட்டிய நாட்களில் அதிக துன்பத்திற்கு ஆளாவதும் இதனால்தான். மேற்படி நாட்களில் வியாதியின் தாக்கம் அதிகமாக இருக்கும். இது அனுபவத்தில் நம் எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். சாதாரண மாணவர்களுக்கு மேற்படி நாட்களில் ஞாபக மறதி, அலர்ஜி, மன அழுத்தம், ஜீரண சக்தி குறைபாடு போன்றவைகளால் சோர்வு, தூக்கமின்மை, அதிக உஷ்ணம் போன்ற துன்பங்கள் ஏற்படும். இன்றைய நடைமுறை வாழ்க்கை சூழலில் இதை உணராமல் நாம் வாழ்ந்து பழகி கொண்டுள்ளோம். நம் முன்னோர்கள் இதை புரிந்து கொண்டதால் அமாவாசை மற்றும் பௌர்ணமியை ஒட்டிய நாட்களில் மன வலிமையையும் அறிவின் விழிப்பாற்றலை தூண்டவும் மன ஒருமை மற்றும் உடல் இயக்கங்களில் நிதானத்தை கொண்டு வரவும் விரதம், பூஜைகள், தியானம் போன்றவற்றை கடைபிடித்தார்கள். மாதாந்திர வளர்பிறை, தேய்பிறை இரண்டிலும் வருகின்ற ஏகாதசி திதிகளில் குறைவான உணவு பழக்கத்தை எடுத்து கொள்வார்கள். துவாதசி திதிகளில் கிழங்கு உணவு வகைகளை தவிர்த்து உப்பை குறைத்து கீரை வகைகளை அதிகமாக சேர்ப்பார்கள். திரியோதசி நாட்களில் உணவில் எண்ணெயை நீக்கி இனிப்பை கொஞ்சம் சேர்த்து மதியம் ஒன்று முப்பது மணிக்குள் உண்பார்கள். சதுர்த்தி திதிகளில் மதிய உணவு அரை வயிறும் இரவு பால் பழம் உணவாக உட்கொள்வார்கள். சிலர் சிவ சிந்தனையில் இருந்து பூஜை, அபிஷேக ஆராதனைகளை செய்வார்கள். யோக சாதகர்கள் தியானம் மேற்கொள்வார்கள். மாத சிவராத்திரியில் நடுச்சாமம் இரவு பன்னெண்டு மணி வரை விழித்திருந்து ஈசனை நினைத்து பூஜைகளும் தியானமும் மேற்கொள்வார்கள். இவ்வாறாக சிவராத்திரி பூஜையினை மாமாங்க வழிமுறையாக செய்து வந்து பன்னெண்டாவது மாதம் வருகிற மகா சிவராத்திரி சூரியன் சந்திரனின் வீட்டுக்கு எட்டாவது வீட்டில் சஞ்சரிக்கும் காலம். அன்று இரவு முழுவதும் கண்விழித்து ஈசனை மனதில் நிறுத்தி சிவ பூஜையினை செய்து மாமாங்க பூஜையினை நிறைவு செய்வார்கள். அதாவது சரியை வழியில் உள்ளவர்கள் பூஜைகள், விரதங்கள், கிரியை வழியில் உள்ளவர்கள் இரவில் தூங்கிவிடும் அறிவை தூங்காமல் விழிப்பு நிலையில் இருக்க செய்வது தியானம். இதை கடைபிடிப்பதால் உடல் நலமும் மனவளமும் அதிகரிக்கப்படும். சைவ சமய ஆகமங்களில் சிவராத்திரி ஆகம வழிமுறைகள், கால வரையறை, பூஜையறை என்று விரிவான விளக்கங்கள் கூறப்பட்டுள்ளன. பக்தியும் பூஜைகளும் விரதங்களும் தியான யோகங்களும் எல்லாமே ஈசனை அடைவதற்காகத்தான். அதற்கு உடல் நலமும் மனவளமும் அவசியம் என்பதை கருத்தில் கொண்டே இத்தகைய நுட்பமான விரத முறைகள் நம் முன்னோர்களால் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. அதை அவர்கள் இந்த பிரபஞ்ச சக்தியின் இயக்கத்தை ஒட்டியே வடிவமைத்து தந்திருக்கிறார்கள் என்பதை யோசித்து பார்க்கும்போது அவர்களின் விஞ்ஞான அறிவு குறித்து ஆச்சரியம் தோன்றுகிறது. மேலும் மெய்ஞானத்தின் சிறு சிறு பகுதியே விஞ்ஞானம் என்பதும் புலனாகிறது. அதற்காக நம்மை தயார்படுத்திக் கொள்ளும் நாளே சிவராத்திரி. இந்த விரதத்தை பொருள் உணர்ந்து வழிபட்டால் சிவன் அருளால் அனைத்து வரங்களும் கிடைக்கும். மகா சிவராத்திரி அன்று இறைவனுக்கு நான்கு ஜாம பூஜைகள் செய்யப்படுகிறது. ஒவ்வொரு ஜாமத்தின் போதும் அபிஷேக ஆராதனைகள் செய்யப்படுவது வழக்கம். மகா சிவராத்திரி அன்று நாம் செய்யக்கூடாத சில நடைமுறை பழக்கத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். மகா சிவராத்திரி அன்று செய்யக்கூடாத மிக முக்கியமான தவறு பக்தர்களுக்கு உணவு அளிப்பது. உண்மையில் சிவராத்திரி நமக்கு அருள்பட்டதன் காரணத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மனிதர்களுக்கு மிக முக்கியமானது இரண்டு விஷயம்: உணவு, நல்ல தூக்கம். இந்த இரண்டையும் விலக்கி சிவனுக்காக நாம் விரதம் இருப்பதுதான் இந்த நாளின் நோக்கமாகும். உணவையும் உறக்கத்தையும் விலக்கினால் புலன்கள் தானாகவே அடங்கும். அப்போது இறை உணர்வு பெற முடியும். நினைத்த காரிய சக்தி ஆகும். வைகுண்ட ஏகாதசியும் இந்த நோக்கம்தான். மகா சிவராத்திரி அன்று அம்பாளே உணவு அருந்தாமல் இருக்கும் பொழுது நமக்கு ஏன் உணவு என்று தோன்றுகிறது? மேலும் சிவபெருமான் ஆரவாரத்தை விரும்பாதவர், முற்றிலும் அமைதியை விரும்புபவர். மகா சிவராத்திரி அன்று சிவபுராணம், கோளாறு பதிகம், லிங்காஷ்டகம், பஞ்சராட்சர ஸ்தோத்திரம், நடராஜ பத்து, பரமசிவன் ஸ்தோத்திரங்களை பக்தர்கள் படித்து சிவபெருமானின் அருளை பெறலாம். தமிழில் திருமறைகளையும் ஓதலாம். சிவராத்திரி என்று பஞ்சாட்சர மந்திரம் உச்சரிப்பதால் மற்ற நாட்களில் நூறு கோடி முறை பஞ்சாட்சரம் ஜபித்த பலன் கிட்டும் என்கிறது சாஸ்திரம். ஆனால் பக்தர்களின் ஆரவாரம், கேளிக்கைகள், சப்தம் கோவிலை பிளக்கிறது. சிவராத்திரி விழாவாக மாறிக்கொண்டு இருக்கிறது. ஆன்ம தரிசனம் தேடும் சிவபக்தர்கள் மாலை ஆறு மணிக்குள் குளித்துவிட்டு உணவு முடித்துவிட்டு கோவிலுக்கு செல்லுங்கள். பணியில் உள்ளவர்கள் பணி முடித்துவிட்டு கோவிலுக்கு சென்று அமைதியாக ஒரு இடத்தில் அமர்ந்து சிவ சிந்தனைகள் செய்தாலே போதுமானது. சிவபெருமானை உள்ள முருக சிவாய நம ஓம், சிவாய சிவ ஓம், சிவாய வசி ஓம், ஓம் நம சிவாய என்று பக்தர்கள் பிரார்த்திக்க சிவபெருமானின் பூரண அருள் கிட்டும். லிங்க தரிசனம் பற்றி பார்ப்போம். சிவபெருமான் ஆலகால விஷத்தை உட்கொண்டதால் அவருடைய உடல் மிகவும் வெப்பமாக மாறிவிடுவதாக ஐதீகம். அந்த வெப்பத்தை தணிப்பதற்காகவே அவருக்கு பல்வேறு வகையான பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்கிறோம். தேன், பால், தயிர், நெய் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்வது எண்ணற்ற பலன்களை கொடுக்கக்கூடியது. முடிந்தால் இந்த பொருட்களை கோவிலுக்கு உபயமாக பக்தர்கள் கொடுக்கலாம். இப்படி பக்தர்கள் சரியாக எதுவும் செய்யாமல் இரவு முழுவதும் தொலைக்காட்சி பார்த்து கண் விழிப்பது, நண்பர்களுடன் பொழுதுபோக்கிற்காக கோவிலை சுற்றி வருவது, கோவிலில் உணவு கொடுத்து புண்ணியம் சேர்க்கிறேன் என்று செய்வது பலன் இல்லை. சிவராத்திரி என்ற பெயர் வர காரணம் அம்பாள்தான். பிரளய காலத்தின் போது பிரம்மனும் அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் அழிந்துவிட்ட நிலையில் இரவு பொழுதில் அம்பிகை உமாதேவி பரமேஸ்வரனை நினைத்து பூஜை செய்கிறார். நான்கு ஜாமங்களிலும் இரவு முழுவதும் ஆகம விதிப்படி அர்ச்சனை செய்தாள். பூஜையின் முடிவில் அம்பிகை ஈஸ்வரனை வணங்கி, அடியேன் தங்களை பூஜிக்க இந்த இரவை தேவர்களும் மனிதர்களும் தங்கள் திருநாமத்தையே, அதாவது சிவராத்திரி என்றே கொண்டாட வேண்டும் என்று வேண்டினாள். சிவராத்திரி அன்று சூரியன் மறைந்தது முதல் மறுநாள் காலை சூரியன் உதயமாகும் வரை சிவனை பூஜை செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எல்லா விதமான பாக்கியங்களையும் தந்து முடிவில் மோட்சத்தையும் அளிக்க வேண்டும், அருள் புரியுங்கள் என்று அன்னையானவள் சிவபெருமானிடம் வேண்டி கொண்டாள். சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும் என்று கூறி அருள் புரிந்தார். அந்த இரவே சிவராத்திரி என வழங்கப்பட்டு அனைவராலும் கொண்டாடப்படுகிறது. பகல் பொழுது பரமேஸ்வரனுக்கும் இரவு பொழுது அம்பிகையான உமாதேவிக்கும் உரியது என்பது நியமம். ஆனால் சிவராத்திரி என்பது அம்பாளின் வேண்டுதலின்படி கொண்டாடப்படுவதால் அது சிவனுக்கு உரியதாயிற்று. முடிந்தால் முறையாக வழிபாடு செய்து சிவபெருமானின் அருளை பெற்று உங்கள் வாழ்வில் உள்ள அனைத்து தடைகளும் நீங்கி வளமாக வாழலாம். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் போற்றி. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.